கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
வணக்கம். கவிஞர் லட்சுமிபதி, வேலூர். இன்றைக்கு உலக புகழ்பெற்ற கர்நாடக இசை மேதை டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணா அவர்களுடைய நினைவு நாள். ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே ஆந்திர பிரதேசம் கிழக்கு கோதாவரி நதிக்கரையோரம் இருக்கின்ற ஒரு சாதாரண கிராமம் மங்களம் பள்ளி. அந்த கிராமத்திலே சாதாரணமாக தான் நான் பிறந்தார். எப்போ அப்துல் கலாம் ஐயா சொல்வார், பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்வார். நினைச்சு பாருங்க, இப்போ ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து சர்வதேச அளவில் புகழ்பெற்று இன்றைக்கும் இவர் பாடலை கேட்டால் மெய் மறந்து அப்படி நெஞ்சும் உருகி, எப்படி திருவாசக பாடல்களை கேட்டால் ஊன் உருக பாடுவார் பாடல் அந்த பாடல்கள் என்று ஜி போப் சொல்லிட்டு போறார் வெளிநாட்டுக்காரர். அப்படி ஊன் உருகின்ற பாடல் திருவாசகம். பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் பாட பாட கேட்கிற போது ஊன் உருகிவிடும். அப்படியே ஒரு மெய்மறந்து நகுமோ முகு ராகத்தில் அவர் அந்த பாடின அந்த பாடல் இருக்க, நான் இரவு நேரத்தில் கேட்டு அழுதுருக்கேன், தினோமுறை நான் அழுதுருக்கேன். அதேமாரி நகுமோ முகு கனலேனி, கரெக்ட், நகுமோ முகு கனலேனி அப்படியே அந்த பாட்டு பாடினா ஒன் ஹவர் பாடுவார் சார் கச்சேரியில், இசை கச்சேரியில். இது எத்தனை ராகங்களாக அப்படியே மேலே கீழே சைடில் அப்படியே பார்க்குறவங்களை கட்டி போட்டுருவார். அப்படி ஒரு இசை மேதை டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணா. இல்லைன்னா நமது முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி டாக்டர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் இவருடைய மாணவனாக இருந்திருக்காங்க, மாணவியாக இருந்து இசை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் பல மேடைகளில் டாக்டர் பாலமுரளி கிருஷ்ணா பாடுகிற போது அம்மா எதிரில் உட்கார்ந்து ரசித்ததை நான் எத்தனை முறை பார்த்துருக்கிறேன். குன்னக்குடி வயலின், அவருடைய குன்னக்குடி வைத்தியநாதனுடைய வயலின் கேட்டு ரசித்ததை பார்த்துருக்கிறோம். ஆனால் அடிக்கடி கச்சேரிகளிலே டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணா அவர்களுடைய கச்சேரியை நமது முன்னாள் முதல்வர் அவர்கள் ரசித்து மெய் மறந்து ரசித்ததையெல்லாம் நாம் பார்த்து பார்த்திருக்கிறோம். அப்படி அவருடைய மாணவிகள் பின்னணி பாடகி எஸ்பிஜி சைலஜா.